Tiruppur மாவட்டம் உடுமலையில் மூன்றாவது ஆண்டு சர்வதேச அளவிலான கராத்தே போட்டி இன்று நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியா, மலேசியா, இந்தோனேஷியா, இலங்கை, சிங்கப்பூர், நேபாளம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நான்கு வயது முதல் அறுபது வயது வரையிலான வீரர்களுக்கு kata, kumite, open kata, open kumite, weapon kata என ஐந்து பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. போட்டிகளுக்கு மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இலங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நடுவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களின் திறமைகளின் அடிப்படையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஒவ்வொரு பிரிவிலும் மாணவ மாணவிகள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்திய ராணுவத்தைச் சேர்ந்த பயிற்சியாளர்கள் எதிராய் ஈஸ்வர் கப்லே தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் சாகசம் செய்து காட்டிய நிகழ்வு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது.
மூன்றாவது சர்வதேச கராத்தே போட்டி உடுமலையில் இன்று நடைபெற்றது. இந்த போட்டிகளில் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இது ஐந்து விதமான போட்டிகளாக நடைபெற்றது. Kata, kumite, open kata, open kumite, weapon kata போன்ற காம்படிஷன்கள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் ஆறு முதல் அறுபது வயது உள்ள போட்டியாளர்கள் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டது. அவர்களுக்கு திறமையின் அடிப்படையில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது.